4:52.
ஆமாம்,
50 கரெக்டாக 4:52ண்ணே.
55. ஆமாம், என்னது 52 தான்.
4:52.
வாட்சில் பார்த்தியோ? ரைட்டு, உன் செல்லு வந்து ticket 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 பாப்பு
கரடி பொம்மை போட்டு.
வந்து விட்டோம்.
Sky ஸ்கை
ரக்காயான மாதிரி இருக்கு.
ரெஸ்டாரண்ட்.
எனக்கு என்னமோ அந்த கொடைக்கானல் வந்து கொடை, அந்த கொடைன்னு சொல்லுண்ணே, அது ஃபுல்லாக மென்ஷன் பண்ணி போடுற மாதிரி ஸ்கை அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி போடுறேன். எனக்கு ஸ்கை எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் கொடை ரெஸ்டாரண்ட் கொடை கொடைக்கானல். வந்தியா போலீஸ் மெதுவாக போகலாம். ஏய் கையை உள்ள மணி காப்பாற்றுங்க காப்பாற்றுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
அது ஒன்றும் இல்லை.
நீ பண்ணு இப்படி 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 கட்டிட்டு போய் காப்பாற்றுங்க காப்பாற்றுன்னு சொல்லி அவன் துரத்திட்டு வந்து
இல்லை, அதுவே கையை இருந்துச்சு. ஐயோ,
அது கூட வருது தெரியுதா?
கியர் போட்டு ஆக்சிலேட்டர் அழுத்தும் போது வருது.
வருது.
மற்றபடி போகும்போது வரல பார்த்தியா?
வரல வரல இல்லை,
ஸ்பீடு அழுத்துனானா வரும், டப்புன்னு அழுத்துனானா வருது.
தம்மு வண்டி போது மட்டும் வருது.
அடுத்த வாமிட்டா
வாமிட்டில் இறக்கம்.
அருவி தாண்டிட்டோமா என்ன போயிட்டுருக்கோமா?
என்னென்ன தெரியலையேண்ணே.
அருவி அருவி.
ஏற்காடு 2 கிலோமீட்டர்னு போட்டிருக்கேண்ணே.
அதுக்கு முன்னாடியே அதான் அருவி.
போர்டு வச்சுருப்பேன் எப்படியும்.
கீழே இறங்குது. ஊட்டி சாக்லேட் ஃபேக்ட்ரி.
அந்த அம்மா தூங்க ஆரம்பிச்சா ஜோதி அம்மா.
அதான்.
பாரதி மட்டும் தான் என்ஜாய் பண்ணுது.
நம்ம போக சொல்கிறேன் முன்னாடி பாதியில் ஏறிட்டு தான். தம்பி வா, நானே ஒரு குத்து மதிப்பாக போயிட்டு இருக்கேன் வா. இந்த போட்டிருக்கேன் ஏற்காடு ஏரி போடுறேன் பாருண்ணே.
நீர் நீர்வீழ்ச்சி.
ஃபஸ்ட்டு லேக்கு நீர் எல்லாம் ஒரே இடம் தான்.
கோவில் கோவில் பி
இதில் ஏதாவது போர்டு கீடு வச்சுருக்காங்க, பார்த்துக்கணும்.
போகலாம், இல்லாமையும் போகலாம்.
திடீர் நீர்வீழ்ச்சின்னு அந்த பக்கம் போட்டுருக்கு. இந்த ஒரு போர்டு.
அதான் நீர்வீழ்ச்சி அங்கே இருக்காளே.
சோக்கண்ணா அதான்.
பாருங்க, ரூம் வேணுமா? எந்த ஏரியா போகிறதுன்னு தெரியலையே.
ஆனால் இது பெங்களூர் இது போட்டிருக்கேண்ணே. கீழே இறங்குறது இது.
அண்ணா ஒன்று போகுது.
இங்கிட்டு போகணும்னு நினைக்கிறேண்ணே.
இவன்கிட்ட கேட்போமா? இவன்கிட்ட கேட்டுப்போம்.
ஆ என்ன இது எந்த ஊர் இப்போ தலைவரே?
அருவிக்கு எங்கே கொடுத்துருப்பாங்க?
நீர்வீழ்ச்சி எப்படி போகிறது? அருவி அருவி ஃபால்ஸு
அவங்க கிட்ட கேட்கணும்ண்ணா, நம்மளுக்கு தெரியலண்ணா.
ஃபால்ஸ் எப்படி போகிறது?
இப்போ போகலாமான்னு கேட்டேன்.
ஆ சரி, முதல்ல வண்டியை விடுவோம், பார்த்துக்குவோம்.
ம்
ஆனால் இந்த 3.5 கிலோமீட்டர் அடிச்சணும் அந்த டேர்னிங்.
அப்படியே.
ஆமாம்.
மேப்.